ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியில் தற்போது முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி புதிதாக உருப்பெற இருக்கிறதா? கனடா பிரம்டன் நகரில் உருவாகி இருக்கக்கூடிய நினைவு தூபி தற்போது முள்ளிவாய்க்கால் மண்ணிலும் உருவாக இருக்கிறதா? அதுவும் தற்போதைய இலங்கை அரசாங்கத்தின் அனுமதியுடனா? இந்த விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதாகத்தான் இன்றைய காணொளி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு மற்றும் ஒரு காணொளி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி கடந்த இந்த கிழமையில் மாத்திரம் உலகளவில் பெரும் பேசு பொருளாக மாறியிருக்கக்கூடிய விடயம்தான் கனடாவினுடைய பிரம்டன் நகரில் உருவாக்கம் பெற்றிருக்கக்கூடிய முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு தூபி. அதாவது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு தூபி என்பதை தாண்டி கடந்த 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போதாக இனப்படுகொலை செய்யப்பட்ட ஒரு தமிழினத்தின் அடையாளமாக கனடாவினுடைய பிரம்டன் நகரில் பெரிய அளவிலாக அந்த நினைவு தூபி உருவாக்கப்பட்டிருக்கின்றது, திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பிலான காணொளிகளை தற்போது சமூக வலைதளங்களில் பரவலாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காரணம், தமிழ் மக்கள் மிகவும் உணர்வெழுச்சியுடன் அந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள், அது தொடர்பிலான கருத்துக்களையும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்தில் பல்வேறு சுவாரஸ்யமான விடயங்கள் இடம்பெற்றிருந்தாலும் மிக முக்கியமான ஒரு சம்பவம் பலராலும் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. குறிப்பாக நீண்ட காலங்களின் பின்னராக, அதாவது 2009 யுத்தம் முடிவடைந்ததன் பின்னராக இத்தனை வருடங்களுக்கு பின்பதாகத்தான் இவ்வாறானதொரு நினைவு தூபியை அதுவும் புலம்பெயர் தேசத்தில் அமைத்திருப்பது என்பது நிச்சயமாக பெரும் வெற்றிக்குரிய ஒரு விடயம். ஏனைய பகுதிகளை தாண்டியும் கனடாவில் அதற்கான அத்திவாரமிடப்பட்டு அது விருட்சமாகவும் உருப்பெற்றிருக்கின்றது. இதன்படி இந்த நினைவு சின்ன திறப்பு விழாவின் போதாக கனடாவினுடைய மேஜர் அவர்கள் மிக முக்கியமான உரையொன்றினை ஆற்றியிருந்தார். அதில் தமிழ் மக்கள் சார்ந்தும் தமிழ் மக்களினுடைய வலிகள், அவர்கள் மீதான இனப்படுகொலை தொடர்பிலான விடயங்கள் என்பது தொடர்பாக பல விடயங்களை அந்த இடத்தில் பேசியிருந்தார். அவர் பேசியதில் மிக முக்கியமாக ஒரு விடயம் தற்போது தமிழர் தரப்புகளால், அதாவது தமிழ் மக்களால் அதிகம் பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. என்னுடைய நெஞ்சை கவர்ந்த ஒரு மிக முக்கியமான வரியாக அது அமைந்திருக்கின்றது. காரணம், அவர் கூறிய விடயம், என்னுடைய பதவி நிலைமை பறிபோனாலும் பிரச்சனை இல்லை, உண்மையில் இந்த விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். அதன்படி தமிழர்களுக்கு இனப்படுகொலை நடந்திருக்கிறது, தமிழர்கள் மீது இனப்படுகொலை நடக்கவில்லை என்று கூறுபவர்கள் கனடாவில் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள், நீங்கள் இங்கு இருக்க வேண்டாம், கொழும்புக்கு சென்று விடுங்கள் என்பதாக பகிரங்கமாக அந்த கருத்தினை வெளியிட்டிருந்தார். உண்மையில் அவர் அந்த கூறியதற்கான விடயம் தமிழ் மக்கள் மீதான அவருடைய கரிசனை, அதே நேரம் தமிழ் மக்களினுடைய இனப்படுகொலை எவ்வாறாக நடந்திருக்கின்றது என்பது தொடர்பில் 100% அவருடைய மனதில் அந்த விடயம் பதிந்திருக்கின்றது என்ற அடிப்படையில் அந்த விடயத்தை பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் நானும் தமிழன் என்ற ரீதியில் அந்த விடயம் தொடர்பில் பெருமை அடைகின்றேன். நிச்சயமாக அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் அதே நேரம் நன்றியையும் ஒரு தமிழனாக தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக தற்போது கனடாவினுடைய பிரம்டன் நகரில் இந்த நினைவு தூவி உருவாக்கப்பட்டிருக்கின்றது. தமிழர்கள் எல்லோருக்கும் ஒரு வரப்பிரசாதமான விடயம் என்றே சொல்லலாம். காரணம், 2009 இறுதி யுத்தத்தின் போதாக தங்கள் உறவுகளை இழந்தவர்களை நினைவு கூர்வதற்கு ஒரு வரப்பிரசாதமான நினைவு தூபியாக அந்த இடம் அமைந்திருக்கின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமில்லை. அதன்படி தற்போது ஈழத்திலும் உங்களுக்கு தெரியும், முள்ளிவாய்க்கால் மண்ணில் நினைவு தூபி என்பதை தாண்டி ஒரு நினைவு முற்றம் இருக்கின்றது. அங்கே வருடாந்தம் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் நாட்களில், இன்னும் சில நாட்களில் மே 18ஆம் தேதி இங்கும் பெரிய அளவில் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு. அதன்படி முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்தில் வைத்து இன்றைய தினம் தமிழர் மரபுரிமை பேரவையின் இணைத் தலைவரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழுவின் வடகிழக்கு பொதுக்கட்டமைப்பின் இணைத் தலைவருமான அருட்பணி சின்னத்துரை லியோ ஆம்ஸ்ட்ரோங் அவர்கள் மிக முக்கியமான கருத்தொன்றினை வெளியிட்டிருக்கிறார். அதன்படி இந்த இறுதி யுத்தத்தில் கொல்லப்பட்ட தமிழ் மக்களை நினைவு கூறும் வகையில் மிகப்பெரிய நினைவு தூபியை நாங்கள் கட்டவிருக்கின்றோம், மிக மிக விரைவில் அதற்கான திட்டங்களை ஆரம்பிக்கவிருக்கின்றோம் என்பதாக ஒரு மகிழ்ச்சியான செய்தியைத்தான் வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பில் அவர் மேலும் பல கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அதன்படி இன்றைய காலத்திலே தற்போதைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தில் இந்த இறுதி யுத்தத்தின் போதாக உயிரிழந்த அனைவருக்குமான ஒரு பொதுவான நினைவு தூபியை அமைக்க வேண்டும் என்பது தொடர்பில் கரிசனைகளை காட்டி வருகின்றார்கள் என்பதாக தெரிவித்திருக்கின்றார். எனவே அந்த தூபி நிச்சயமாக எங்களுடைய இனப்படுகொலை சார்ந்த நாங்கள் படுகொலை செய்யப்பட்டோம் என்ற விடயத்தை மழுங்கடிப்பதாக அமையும் என்பதாகவும் பகிரங்கமாக அந்த கருத்தினை வெளியிட்டிருந்தார். எனவே நாங்கள் எங்களுடைய முள்ளிவாய்க்கால் மண்ணில் எங்களுக்கென்று விசேடமான முறையில் நினைவு தூபியை அமைக்கவிருக்கின்றோம். அது நிச்சயமாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு, உலகத்திற்கும் எங்களுக்கு இனப்படுகொலை நடந்திருக்கின்றது என்ற விடயத்தை பறைசாற்றும் என்பதாக மிக முக்கியமான கருத்தை வெளியிட்டிருக்கிறார். மேலும் இந்த நினைவு தூபியானது கடந்த இறுதி யுத்தத்தின் போதாக கொல்லப்பட்ட அனைத்து மக்களுக்கும் நினைவு கூறக்கூடிய வகையில் யார் யார் இறந்தார்களோ அவர்களுடைய முழு பெயர் பட்டியலும் அந்த நினைவேந்தல் சின்னத்தில் பொறிக்கப்பட்டு வித்தியாசமான முறையில் அமைக்கப்படும் என்பதாகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியைத்தான் அவர் வெளியிட்டிருக்கின்றார். எனவே இதற்குரிய ஏற்பாடுகள் மிக விரைவில் ஆரம்பிக்க இருப்பதாகவும் இதற்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதாக மிக முக்கியமான ஒரு வேண்டுகோளையும் விடுத்திருக்கிறார். அதன்படி அனைத்து சிவில் சமூகங்களும் அரசியல் தலைமைகளும் அதே நேரம் மக்களும் உள்ளூர் மற்றும் வெளிநாடு புலம்பெயர்ந்து வாழக்கூடிய மக்கள் அவர்களுடைய பேராதரவுடன் இந்த விடயத்தை முன்னெடுப்பதற்கு தயாராகி வருவதாகவும் ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வழங்கியிருக்கிறார். எனவே இதில் மிக முக்கியமாக கூறிக்கொள்ள வேண்டிய விடயம், எங்களுடைய அரசியல் தலைமைகள் பலவாறாக சிதறி இருக்காது, இந்த விடயத்திலாவது நிச்சயமாக ஒன்று சேர்ந்து இந்த விடயத்தினை சரியான முறையில் கட்டியமைப்பதற்கும் உயிரிழந்த மக்கள், அதாவது இந்த இழப்புகளை சந்தித்த மக்கள் தங்களுடைய நினைவேந்தல்களை சரியான முறையில் மேற்கொள்வதற்கு அனைத்து தரப்பினரும் ஒன்றிணைந்து இந்த விடயத்தை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கு உதவுவார்கள் என்பதாக பலரும் எதிர்பார்க்கின்றார்கள். அதில் நானும் ஒருவனாக எதிர்பார்க்கின்றேன். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். அதைவிட உங்களுக்கு தெரியும், 2009 யுத்தம் முடிவடைந்து விட்டது. ஆனால் இதுவரை காலமும் எங்களுடைய முள்ளிவாய்க்கால் மண்ணில் ஒரு நினைவேந்தல் சின்னம், அதாவது நினைவேந்தல் தூபி என்ற அடிப்படையில் இல்லை. சாதாரணமாக நினைவேந்தல் முற்றம் என்ற ஒரு கட்டமைப்பில் தான் அங்கு இருக்கின்றது. அங்கு சென்ற அந்த நினைவேந்தல் முற்றத்தில் சிறிய அளவிலான தீபம் ஏற்றக்கூடிய வகையில் அந்த ஒழுங்கமைப்புகள் இருக்கின்றதே தவிர நினைவேந்தல் தூபி என்ற வடிவமைப்பில் இல்லை. உதாரணமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் நினைவேந்தல் தூபி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களால் அது உணர்வுபூர்வமாக மே 18 அன்றைய நாளில் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நானும் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கல்வி பயின்ற மாணவன், அங்கிருந்து விலகிய என்ற ரீதியில் நாங்கள் விலகிய காலத்தில்தான் அந்த நினைவு தூபியும் அமைக்கப்பட்டிருந்தது. எனவே யாழ்ப்பாண அதுவும் பல்வேறு சர்ச்சைகள் பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில்தான் அந்த நினைவு தூபியும் உருவாக்கப்பட்டிருந்தது. ஆனால் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் முற்றத்தில் அவ்வாறான எந்த ஒரு நினைவு தூபியும் இல்லை. எனவே இப்போதைய அரசாங்கத்திலாவது அதற்கான அனுமதிகள் கிடைத்திருக்கின்றது, அதனை கட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கின்றது என்ற ரீதியில் நானும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் அதற்கான ஏற்பாடுகள் எவ்வாறு நடக்கப் போகின்றது என்பது தொடர்பில். இதுபோல தொடர்ச்சியான காணொளிகளை பார்க்க விரும்பினால் நிச்சயமாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.